ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, awareness video, அதாவது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெசேஜில் பார்த்தீங்கன்னா நார்மல் மெசேஜே வரும். உங்கள் ஃபோனில் இருக்கும்ல அந்த மெசேஜ்லேயே வரும். உங்களுக்கு வந்து லோன் இதாகிடுச்சு, க்ரெடிட் ஆகிடுச்சு பதினஞ்சாயிரரூவா, இது மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ண போகிறோம், இது மாதிரி நம்ம லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், பணம் வந்துருச்சு, நம்மளுடைய பேர்லேயே நேம்லேயே வந்துருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லிங்கை கிளிக் பண்ணுவோம். சரி லிங்கு தானே கிளிக் பண்ணி நம்ம வந்து பார்த்துருவோமே, உள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகுதுன்னு சொல்லி நம்ம வந்து அதை கிளிக் பண்ணும்போது நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் அதோட ஆபத்து. நம்மளுடைய ஃபோனில் உள்ள எல்லாத்தையுமே அது லிங்கில் மூலமாக உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரேஜ் பண்ணிடுவாங்க. அது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம பேங்கில் எவ்வளோ அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அது மாதிரி நம்ம இது ஃபோனை ஹேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக அதில் வந்து செஞ்சுருவாங்க. அது மாதிரி ஓடிபி வந்தாலும் சரி, ஓடிபி சொல்லுங்கள் உங்களுக்கு பணம் க்ரெடிட் ஆயிரும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் போது நீங்கள் வந்து கவனமாக இருங்க. யார்கிட்டையும் உங்களுடைய ஓடிபி தான் வந்துட்டு சொல்லிடவே சொல்லிட, யார் கேட்டாலும் அது உங்களுடைய பர்சனல் கோடுன்னு உள்ளது. அதை வெளிப்படையாக நீங்கள் காமிச்சிங்கன்னா அதனால் பெரும் ஆபத்து ஏற்படும். உங்களால் அனைத்து பேங்க் வங்கியிலேருந்து உங்களோட பணத்தை வந்து உங்களுக்கு தெரியாமையே எடுக்கப்படும். அதனால் மக்களே, நம்மளுக்கு கீழே ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், உங்களுக்கு ஷார்ட்டாக போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வரும், உங்களுக்கு வந்து இந்த பேங்க்லேருந்து க்ரெடிட் ஆகிருக்கு பதினஞ்சாயிரரூவா, ஓப்பன் பண்ணி உங்களுக்கு க்ரெடிட் பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். நம்ம அதை வந்து சரின்னு கிளிக் பண்ணி ஆசைப்பட்டு இது பண்ணணுன்னு வச்சுருக்கேன், நம்மளுடைய மொத்த அமௌண்ட்டும் போயிடும் ஆசைப்பட்டதுக்கு. அதனால் மக்களே, நீங்கள் வந்து இது மாதிரி சின்ன சின்ன யார் கால் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுக்கு இது மாதிரி மொபைல்ஸு விழுந்திருக்கு, உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக கொரியர் மூலமாக வரும், நீங்கள் வந்து ஏ அந்த மொபைலோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூவா, அதை வந்து நீங்கள் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கிடாதீங்க. அந்த பார்சலை வந்து நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணத்தை கட்டினா தான் அந்த பார்சலு தருவாங்க. அந்த பார்சலை வந்து நம்ம பிரிச்சுட்டோன்னா ரிட்டன் கிடையாது அமௌண்ட்டு. அந்த பார்சலுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு கல்லை அந்த ஃபோனுக்கு தக்கன உள்ள வெயிட்டுக்கு தக்கன சொல்லி ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்மளுக்கு அம் அனுப்பி விட்றாங்க. அது மூலமாக ரொம்ப பேர் ஏமாந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீம் செல்லையும் நடந்திருக்கு, நம்மளுக்குமே அந்த இது நடந்திருக்கு. என்னடா ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா ஃபோனை வந்து நம்மளுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து நான் கூட போயிருக்கேன். போய் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு பார்சல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெருசாக கொஞ்சம் வெயிட்டாக தெரிஞ்சிச்சு. அதோட அங்கே விசாரித்து பார்த்தேன், இது மாதிரி போலியாக வரும், நம்பி காசை கொடுத்து ஏமாந்துறியே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து பிரித்து பார்க்கல, ரிட்டனே கொடுத்துட்டேன். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தனால அதில் வந்து தப்பிச்சிட்டோம்.
இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் வந்து மாட்டிக்கிறாதீங்க, உஷாராக இருங்க, சரிங்களா? அது மாதிரி நான் அது அதுக்குள்ளே வீடியோ வந்து நான் கீழே வந்து ஷார்ட்டாக போட்டிருப்பேன். மச்சான் பாருங்கடா, இவன் தொல்லை தாங்க முடியல, அடிக்கடி மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கீழே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி தான் கண்டிப்பாக பாருங்கள். இது மாதிரி புதிய புதுசு புதுசாக அப்டேட்டு உங்களுக்கு தெரியணும்னு வச்சு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மக்களே கவனமாக இருங்க. இப்போ உள்ள டிஜிட்டல் உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்துக்குருங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். Okay bye.